Hi friends, good afternoon. இன்றைக்கி நம்ம வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்காரன் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறான். என்னென்னா ஐந்து இந்திய ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதா. உண்மையிலே வந்து அப்படி நடந்துச்சா அப்படின்னா, அப்படி பாகிஸ்தான்காரனை நம்ம இராணுவம் வந்து நம்ப வச்சிருக்கு. அது அவன் தப்பு கிடையாது, நம்ம அப்படி ஒரு புத்திசாலித்தனமா வந்து அவனை நம்ப வச்சிருக்கோம். சரி, அப்படி என்னதான் நடந்தது? உண்மையில அவன் வந்து நம்மளோட இராணுவ சாரி விமானங்களை சுட்டு வீழ்த்தினானா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எலியை வேட்டையாடணும்னு என்ன பண்ணணும்? எலியை வந்து வலையை விட்டு வெளியில கொண்டு வரணும். அந்த டெக்னிக்கை தான் நம்மளோட இராணுவம் வந்து செஞ்சுது. அப்படி என்ன செஞ்சுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவனோட வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அதுல எங்கெங்க இருக்குன்னு தெரியணும். எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சா அதை ஜாமர் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதை டெஸ்ட்ராய் பண்ணாதான் நம்மளோட அந்த வான்வெளியில வந்து நம்மளோட விமானங்களோ ஏவுகணைகளோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத போய் நம்ம நினைச்ச டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்க, அவங்களோட அந்த இது எங்க இருக்குன்னு தெரியல, அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் எங்க இருக்குன்னு. அதுக்காக டம்மியா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து ஒரு விமானத்தை ஆஹ் அதே மாதிரி சிக்னல் கொடுக்கக்கூடிய, ரேடார் சிக்னலை கொடுக்கக்கூடிய சுகோய் மாதிரியோ இல்லை ரஃபேல் மாதிரி சிக்னல் கொடுக்கக்கூடிய விமானத்தை டம்மியா பறக்க விட்டுருக்காங்க. பறக்க விட்டவொடனே அந்த சிக்னல் அவனுங்க பாக்குறானுங்களா, இடமறிச்சு பார்க்கக்குள்ள என்ன பண்ணிட்டோம்னா, ஆஹா ரஃபேல் விமானம் தான் வருது, சுகோய் விமானம் தான் வருதுன்னு என்ன பண்றான் அவன், உடனே வந்து மிசைலை லான்ச் பண்றான். லான்ச் பண்ணவனே வந்து ஒன்று ரெண்டு விமானங்கள்லாம் அவன் சக்சஸ்ஃபுல்லா வந்து இது பண்ணிடுறான். அது விலை குறைந்த விமானம், ஞாபகம் வச்சுக்கோங்க, அது டம்மி விமானம். அது வந்து இந்த அளவுக்கு வந்து ஏர்கிராஃப்ட் மாதிரி காஸ்ட்லியானது கிடையாது, மிக விலை குறை விலை குறைந்த விமானம். இந்த அதை அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் எங்கேருந்து ஏவுகணைகள்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தொலைதூரத்துல இருக்கக்கூடிய நம்ம இராணுவத்தோட ரேடார்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ரேடார்கள் என்ன பண்ணுது, அதோட ஜிபிஎஸ் லொகேஷனை நம்மளோட இராணுவத்துக்கு அனுப்புது. அனுப்புன அடுத்த செகண்டு பிரம்மோஸ் போய் அங்க என்ன பண்ணுது, ஹெச்கியூ நைன் சிஸ்டம் எல்லாத்தையும் என்ன பண்ணுது, டெஸ்ட்ராய் பண்ணிடுது. இது எல்லாமே நடக்குது டுவெண்ட்டி டூ செகண்ட்ஸ்ல நடக்குது. ஆல்மோஸ்ட் அவனோட வான் பாதுகாப்பே என்ன பண்ணிடுறாங்க, தகர்த்தெறிஞ்சிடுறாங்க. தகர்த்தெறிஞ்சதுக்கு அப்புறம் என்ன, நம்மளுக்கு இதுக்கப்புறம் ஜாலியா போய் நம்ம என்ன பண்ணலாம், பூந்து விளாண்டுட்டாங்க. அவங்க பன்னெண்டு ஏர்பேஸ்ல கிட்டத்தட்ட பதினோரு ஏர்பேஸ் என்ன பண்ணிட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா வந்து டெஸ்ட்ரக் டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஸோ இப்ப அவன் சொல்லிட்டு இருக்கலாம் இல்லைங்களா, ரஃபேல் விமானங்களை வந்து வீழ்த்திட்டோம் வீழ்த்திட்டோம் அப்படின்றது அது அவனோட அறியாமை, சரிங்களா. அவன் ஏதோ வெற்றி கொண்டாட்டம் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறான் பொலிட்டிக்கல் ரீசனுக்காக. உண்மையா நடந்தது இதுதான். இது தெரியாத பாகிஸ்தான் ஆதரவாளர் இருக்காங்க இல்லையா இந்தியால, அவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதே மாரி வந்து இந்தியா எவ்வளவு விமானங்களை இழந்துடுச்சு போயிடுச்சு வந்துடுச்சுன்னுட்டு சும்மா இது பண்ணிட்டு சீனை போட்டுட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண இந்திய ராணுவம் இது கிடையாது, மோடி தலைமையில அரசாங்கம் சரியில்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு ஏதாவது ஒரு காரணம் வேணும் அவங்களுக்கு இல்லைங்களா. உண்மையா நடந்தது இதுதான். நம்மளோட ரஃபேல் விமானங்களோ எந்த விமானங்களோ நம்மளோட ஆஹ், எல்லையை தாண்டி நம்ம போய் அட்டாக் பண்ணக்குள்ளேயோ இல்லை இங்க இருந்துட்டு அட்டாக் பண்ணக்குள்ளேயோ என்ன ஆகல, பாகிஸ்தான் ராணுவத்தால சுட்டு வீழ்த்தப்படவில்லை. நம்மளுக்கு எந்த இழப்பும் கிடையாது. அவனுக்கு தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தாயிரம் முப்பத்தி மூணாயிரம் பில்லியன் வந்து டாலர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து லாஸ் அப்படின்னுட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம அதை பொ- பொதுவாகவே வந்து சொல்றாங்க. சரிங்களா? நம்மளுக்கு இழப்புன்றது ரொம்ப கம்மி. நம்ம நம்மளோட டார்கெட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ணிட்டோம். நன்றி, வணக்கம்.